ஏற்கனவே tet ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் நிறைய பேர் காத்திருப்புல இருக்கிற போது தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஆசிரியர்களை நியமனம் செய்ய போகிறோம் அப்படின்னு அரசு சொல்வது ஏன்? இதனால கல்வியினுடைய தரம் குறைந்து விடாதா? ஆசிரியர்களுடைய பணியினுடைய அந்த நம்பகத்தன்மை அப்படிங்கிறது குறைந்து விடாதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் மக்கள் மன்றத்துல இருக்கு. ஏன் அந்த உறுதியான, அதாவது முழு நேர ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படாமல் இருக்கிறார்கள், இழுத்தடிக்கப்படுகிறார்கள்? ஏன் ஒரு தனியாக ஒரு தேர்வு வைக்க வேண்டும் என்று அரசு சொல்லுகிறது? இது சார்ந்த விவாதம் கட்டமைக்கப்படுகிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு செந்தில் ஆறுமுகம் நம்முடைய அரங்கத்துக்கு வரவேற்றிருக்கிறாங்க. வரவேற்கலாம். வணக்கம் சார். மற்றும் பொதுமக்களும் மற்றும் tet ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெற்றோர் அந்த நலச்சங்கத்திலிருந்தும் பேச இருக்கிறாங்க. முதலாவதாக திரு புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைப்பில் வர இருக்கிறாங்க. வணக்கம் சார். அதற்கு முன்பாக நம்ம செந்தில் ஆறுமுகம் சார்ட்ட பேசிடலாம். செந்தில் ஆறுமுகம் சார், நீங்க இந்த ஆசிரியர்களுடைய இந்த பாக்குறீங்க தற்காலிக நியமனம் அப்படிங்கிறது ஒரு தொடர்ந்து இப்படி அரசு பள்ளிகள்ல தற்காலிக நியமனம் அப்படிங்கிறது எதனால, ஏன் தகுதி தேர்வுல வெற்றி பெற்று அதுவும் அரசு தான் நடத்தி இருக்கிறாங்க tet தகுதி தேர்வு, அவங்கள நியமிக்கலாம் இல்ல, இவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு?
உண்மைதான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா போராட்டங்கள் நடைபெறாத நாளே இல்லை அப்படிங்கிற நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. நேற்று பார்த்தா மீனவர்கள் போராட்டம், அதுக்கு முன்னாடி ஆசிரியர்கள் போராட்டம், அதுக்கு முன்னாடி துப்புரவு பணியாளர்கள் போராட்டம், இந்த மாதிரி தொடர்ச்சியா போராட்டங்கள் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, திமுகவானது ஏராளமான வாக்குறுதிகள் கொடுத்தது ஆசிரியருக்கும் மீனவர்களுக்கும் அல்லது துப்புரவு பணியாளர்களுக்கும், எதையும் நிறைவேற்றவில்லைங்கிறனால அவங்க தொடர்ச்சியா போராடுறாங்க. இப்ப விவாதத்துக்கு உள்ளாயிருக்கிறது எல்கேஜி யூகேஜி வந்து அந்த வகுப்புகளுக்கு தற்காலிக பணியாளர்கள் ஆசிரியர்கள் வந்து நியமிக்கிறாங்க. வெறும் அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். யோசிச்சு பாருங்க, பார்த்தாலே கேட்கறவங்களுக்கு வெறும் அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளமா? இது சாத்தியம்? ஒரு ஆசிரியரை அவமரியாதை செய்யக்கூடிய நிகழ்வா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இதுல ரெண்டு காரணம் ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு, நிரந்தர பணியாளர்கள்லாம் எக்ஸாம் எழுதி நேரடியா பாஸ் ஆகி போயிடுவாங்க, யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த அரசியல் கட்சியின் தலையீடும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இதே தற்காலிக பணியாளர்கள்லாம் உடனே ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய வட்டம், ஒன்றியம், இவர்களின் சிபாரிசு யாருக்கு வருதோ அவங்க தான் வந்து வேலைக்கு வர போறாங்க. அப்ப வந்து ஒவ்வொரு ஆளுங்கட்சியினர் வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்குது ஒரு பக்கம். இன்னொன்று, கல்வியின் மீதும் கல்வியின் தரத்தின் மீதும் மாணவர்கள் மீதும் முழுமையான அக்கறை இல்லையோ அப்படிங்கிற பார்வையும் எழுது. இந்த ரெண்டு காரணங்கள் இருக்கு.
அரசுக்கு அந்த பார்வை
அரசுக்கு அந்த பார்வை இல்லை. அப்ப அந்த உண்மையான அக்கறை இருக்கக்கூடியதான், அதாவது tet தேர்வு முன்னாடி எல்லாம் ஒரு டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல பதிவு பண்ணிட்டு சீனியாரிட்டி இருந்தா டீச்சரா அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இதுக்கப்புறம் என்னன்னாங்க, ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்ல என்ன கொண்டு வந்தாங்கன்னா டெட்னு ஒரு தகுதி தேர்வு கொண்டாங்க. ரொம்ப கடினமான தேர்வு. அந்த கடினமான தேர்வை எழுதி பாஸ் பண்ணி நிறைய பேர் இருக்காங்க. அப்ப மிக தகுதி பெற்ற ஆசிரியர்கள் பல ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, பல ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல
அது முழு நேரமா அந்த தேர்வுக்காகவே ஓராண்டுகள் ஈராண்டுகள் தங்களை தயார் செய்து கொண்டு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, தேர்வு எழுதி வெற்றி பெற்று இருக்கிறாங்க.
ஓராண்டு ஈராண்டு இல்ல, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல tet ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தேர்ச்சி பெற்றவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் வேலை கொடுக்கல. பதிமூணுல நடந்தது, பதினாலுல நடந்தது, பதினேழுல நடந்தது, பத்தொன்பதுல நடந்தது. இப்ப இத்தனை தேர்வுகளையும் எழுதி பத்தாண்டுகளுக்கு மேல காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கத்தான் செய்யறாங்க. சோ அப்படிப்பட்ட சூழல்ல இந்த மாதிரி தற்காலிகமாக அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நியமிப்பது நியாயம் இல்லைன்னு கண்டிச்சு தான் மக்கள் நீதி மய்யம் சார்பில் நேற்று விரிவான அறிக்கையும் கொடுத்திருந்தோம். இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அப்படின்னா அந்த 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 பிள்ளைங்களோட எதிர்காலத்தை யோசிச்சு பார்க்கணும். அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கினாலும் தரமா நடத்தணும்னு தான் ஆசிரியர்கள் நினைப்பாங்க. ஆனா அவங்க நியாயமா வாழ முடியுமா அந்த பணத்தை வச்சுட்டு?
அந்த தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் அப்படிங்கிறது இல்லாத போது அவங்களுக்குள்ளேயே ஒரு பணி அச்சம் இருந்து கொண்டு தானே இருக்கும்.
கண்டிப்பா. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருந்த பொழுது தற்காலிகமாக பணியாற்றி கொண்டிருந்த ஆசிரியர் ஒருத்தர் போன் பண்ணார், பகுதி நேர ஆசிரியராக. சார், எனக்கு வந்து வாரத்துல மூணு நாள் வேலை, பத்து ஆண்டு வேலை செஞ்சு கிட்டத்தட்ட ஆகக்கூடிய இப்போ வெறும் வெறும் பத்தாயிரம் சம்பளத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். வாரத்தில் மூன்று அரை நாள் மட்டும்தான் எனக்கு வேலை, மீதி நாள் நான் வாழ்றதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு தேட்டர்ல டிக்கெட் கொடுக்கக்கூடிய வேலைக்கு போனேன். அந்த டிக்கெட் கொடுக்கக்கூடிய வேலைக்கு போறப்ப அங்க தேட்டர்ல கேட்டாங்க, நீங்க மத்த நேரம் வந்து ஆசிரியரா போறீங்க, உங்களை போய் நாங்க டிக்கெட் கொடுக்குற வேலைக்கு வச்சுக்க முடியுமான்னு சொல்லி அந்த வேலைக்கு கூட என்னை வச்சுக்கல, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ஒரு ஆசிரியர் நிலைமை எப்படி இருக்கு
ஒரு ஆசிரியர் தேட்டர்ல டிக்கெட் யோசிச்சு பாருங்க. அப்ப வந்து என்னன்னா, நான் வாழவும் முடியல. ஒரு ஆசிரியரா இருக்கிறவர் கண்ணியமான மதிக்கத்தக்கவர். நம்ம சமுதாயத்துல பொதுவாகவே ஆசிரியர்கள் என்றால் மதிப்பு மிக்கவர்களா இருப்பாங்க. சோ அந்த மதிப்புமிக்க ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு இப்படி நிலைகுலைந்து போய் நிக்கிறதுங்கிறது ரொம்ப வருத்தத்திற்குரிய போக்கு.
சார், தொடர்ந்து tet தகுதி தேர்வில் வெற்றி பெற்றோர் கூட்டமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு புகழேந்தி அவர்கள் நம்முடைய இணைப்புல வந்திருக்கிறாங்க. புகழேந்தி சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இந்த அரசினுடைய இந்த அறிவிப்புகளை எப்படி பாக்குறீங்க சார்?
ஐயா, இப்போ அரசனுடைய அறிவிப்புகள் என்று வரும்போது பாத்தீங்கன்னாக்கா, இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தற்காலிக நியமனம் தற்காலிக நியமனம் தான் சொல்றாங்க. நாங்க வந்து தற்காலிக நியமனம் என்பது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த அத்தனை ஆசிரியர்களையும் தடையாக இருக்கக்கூடிய மறுநியமன போட்டித் தேர்வு என்ற அரசாணையின் நூத்தி நாற்பத்தி ஒன்பதை முற்றிலும் நீக்கிவிட்டு கடந்த திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்னபடி ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்குமே பணிவாய்ப்பு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அந்த நடவடிக்கை துரிதமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அவ்வாறு பணி நியமனங்களை மேற்கொள்ளும் பொழுது வயதை கருத்தில் கொண்டு பழையபடி இருந்த அந்த வயது தளர்வு அளிக்க வேண்டும் சார். இதுதான் எங்களுடைய முத்தான மூன்று கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தோம். அக்டோபர் மூணாம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் கூட அந்த போராட்டத்தை கையில் எடுத்தோம். அதுல கூட எங்களுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு என்று இதுவரை கிடைக்கவில்லை. எந்த போராட்டத்திலும் கிடைக்கவில்லை.
இந்த பணி ஆணை கொடுக்கறதுல அரசு ஏன் தொடர்ந்து ஒரு தாமதத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு? அதுக்கான காரணம் என்ன
சார்? அதுக்கான காரணங்களாக என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நிதி இல்லைன்னு சொல்றாங்க. நிதி நிலைமை சரியில்லை அப்படின்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், இந்த தற்காலிக
அதாவது கல்விக்கு செலவிடுவதில்ல கல்விக்கு செலவிடுவதில்ல நிதி இல்லை அப்படின்னு அரசு சுட்டி காட்டுறாங்க.
ஆமாங்க ஐயா.
இது ஒரு சரியான விஷயமா? அதாவது எல்கேஜில இருந்து ஒவ்வொரு பிப்த் வரைக்கும் இடைநிலை, அப்புறம் உயர்நிலை வரைக்கும் இதே போன்ற தற்காலிக நியமனம் அப்படின்னு போகும்போது பள்ளிக்கல்வித்துறைக்கு நாங்க செலவிட மாட்டோம், மாணவர்களுடைய எதிர்காலத்திற்காக செலவிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கிறதா?
கட்டாயம் இது மாணவருடைய கல்வி நலன் தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே மாணவ சமுதாயம் சற்று சீர்கெட்டு தான் போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து போக்கணும் அப்படின்னா கல்விக்காக வந்து நம்ம தொகை வந்து செலவு பண்றதெல்லாம் நம்ம எதுவும் பார்க்க வேணாம் சார். நமக்கு கீழே வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்காக, அந்த குழந்தையுடைய வளர்ச்சிக்காக நம்ம எப்படி எந்த அளவுக்கு நம்ம உழைக்கணும், அந்த குழந்தையுடைய வளர்ச்சி தான் அங்க முக்கியம். ஆக இங்க வந்து மாணவருடைய கல்வி நலன் தான் இங்க முக்கியம். அந்த கல்வி நலன் கருத்தில் கொண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்குமே பணி வாய்ப்பு வழங்கணும். அவ்வாறு பணி நியமனங்களை
இல்ல உங்களுடைய கோரிக்கைகளை சொல்றீங்க புகழேந்தி சார், உங்க கோரிக்கைகளை சொல்றீங்க. ஆனா அரசு இன்னொரு முன்னையும் சொல்லுதாங்க, மேலாண்மை குழு மூலம் நியமனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இதெல்லாம் எதற்கு? வேறு வேறு வடிவங்கள்ல ஆசிரியர்கள் தேர்வு அப்படிங்கிறது எதற்காக?
சார் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை குழு என்பது எதுக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த பள்ளி மேலாண்மை குழுல யார் யாரெல்லாம் இடம் பெறுவாங்க? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்கிய பிரதிநிதிகள், குறிப்பாக திமுகவை சார்ந்தக்கூடிய கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, எம்பி இவங்க தான் வராங்க. இவங்க யாரை வந்து சூஸ் பண்றாங்களோ அவங்களதான் அந்த பள்ளியில வந்து எடுத்துக்கிறாங்க. குறிப்பா இங்க நாங்க எங்களுடைய ரிஷிவந்தி தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதுதான் நடக்குது. இதனாலதான் நாங்க வந்து ஜூன் இருபத்தி எட்டு போராட்டத்தை பண்ணும்போது தான் டெட் ஆசிரியர்களை வந்து அதில் நியமனம் பண்ணாங்க. நாங்க வந்து தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் நீங்க போடுங்க, உங்களை வேணாம்னு சொல்லல. ஆனா அதே வந்து அந்த எஸ்எம்சி மூலமாக நீங்க தேர்ந்தெடுப்பதை விட TRB போர்டு மூலமா நீங்க தேர்ந்தெடுக்கலாம். TRB போர்டு மூலமா தேர்ந்தெடுத்து இந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடம்ன்றது இருக்கட்டும், எங்களுக்கு நிரந்தர பணியிடமா போடும்போது கன்சாலிடேட் பேமெண்ட் கொடுங்க. இதே ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு நாங்க வேலை செய்ய தயாரா இருக்கிறோம். அந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் எங்களுக்கு கொடுத்தாக்கா பல்வேறு சூழ்நிலைகள், அதாவது உங்களுக்கு எப்ப நிதி நிலைமை சரியாகுதோ அன்னைக்கு எங்களுக்கு வந்து பர்மனன்ட் சேலரி கொடுங்க. அது வரைக்கும் எங்களுக்கு பர்மனன்ட் போஸ்ட் கொடுங்கன்னு நாங்க தொடர்ந்து கேட்டுட்டு வரோம் சார்.
ஓகே, ஒரு பணி உத்தரவாதம் கேக்குறீங்க.
ஆமா, பணி வந்து பணி அதாவது எங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து கால சூழ்நிலை வந்து பார்த்தோம்னா பல்வேறு இழப்புகளை கடந்து விட்டோம். கடந்த எட்டு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினாலு, பதினேழு, பத்தொன்பது இவங்க மீண்டும் மீண்டும் தேர்வு வச்சுக்கிட்டே போயிட்டு ஆசிரியருடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தி எங்களுக்குள் வந்து பிரிவினை ஏற்படுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு போட்டா என்னாச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு போட்டா எங்களுக்குள்ள எந்த வித பிரிவினையும் கிடையாது சார். நாங்க பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களாக இருக்கிறோம். எங்களுக்குள்ள வந்து பார்த்தோம்னாக்கா ஆண்டு வேறுபாடின்றி, மதிப்பெண் வேறுபாடின்றி எந்தவித வேறுபாடுகள் இன்றி பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் ஐயா முதல்வர் அவர்கள் கலைஞர் என்றாலே அவர் அரசு ஊழியர்களுக்கான அரசாங்கம் என்பது காலங்காலமாக பேசப்பட்டு வருகின்றன. அவ்வாறு இருக்கும் பொழுது சமூக நீதி காவலராக விளங்கக்கூடிய ஐயா முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தயவு செய்து எங்களுக்கு பணி நியமனங்களை, நிரந்தர பணியிடங்களை உருவாக்கி நிரந்தர பணியிடங்களுக்கு இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அத்துணை ஆசிரியர்களுக்கும் பணி வாய்ப்பு கிடைக்க வேண்டும். நாங்கள் இருப்பது ரொம்ப குறைவான ஆசிரியர்கள் தான். இவங்க வந்து
புகழேந்தி சார், புகழேந்தி சார், நான் உங்கள்கிட்ட தொடர்ந்து பேசுறேன் சார். அதுக்கு முன்னாடி திரு செந்தில் ஆறுமுகம் சார், எவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க. இதற்கு முன்பு ஆசிரியர்களை நாங்க tet தகுதி தேர்வு மூலமா தான் எடுப்போம், அவங்கள தான் நியமனம் செய்வோம். அதுக்கு முன்பாக வெயிட்டேஜ் அடிப்படையில ஒரு நடைமுறை இருந்தது. அதன் பிறகு இப்போது பள்ளி மேலாண்மை குழு அப்படிங்கிறதுல தற்காலிக ஆசிரியர் நியமனம். இப்படி வரும்போது ஒரு தரமான ஆசிரியர்கள் அந்த மாணவர்களுக்கு செல்வதில் சிக்கல் ஏற்படுத்தாத?
கண்டிப்பா. அதாவது பள்ளி கல்வி என்பது தெளிவை ஏற்படுத்த வேண்டும். ஆனா இன்னைக்கு உச்சபட்ச குழப்பத்தில் இருப்பது பள்ளி கல்வித்துறை தான். இன்னைக்கு உச்சபட்சமாக எந்த திட்டம் எடுத்தாலும் அதுல வந்து ஒரு அறிவிப்பு முன்னாடி வரும், அது அடுத்த அறிவிப்பு மாற்றி கொடுக்கப்படும். கொரோனா காலகட்டத்தில் பார்த்தோம், பத்தாம் வகுப்புக்கு தேர்வு இப்படி நடத்தப்படும், அப்படி நடத்தப்படும், பன்னெண்டாம் வகுப்புக்கு தேர்வுக்கு இப்படி நடத்தப்படும், அப்படி நடத்தப்படும், அப்படி மாற்றி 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 அறிவிப்புகள். குழப்பத்தின் உச்சத்தில் தான் தமிழக பள்ளி கல்வித்துறை இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். இன்னும் உச்சத்திலும் உச்சம் என்னவென்றால், இப்போ ஆசிரியர் சங்கங்கள்ல இருந்து பேசினாங்க, இப்ப tet தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் நூத்தி எழுபத்தி ஏழு எண் சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்று இன்னும் வேலை வாய்ப்பினை பெறாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும், உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னாங்க. வாக்குறுதி நூத்தி எழுபத்தி ஏழு. இதை வந்து சுட்டிக்காட்டி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட கேட்கறாங்க ஒரு பிரஸ் மீட்ல பள்ளிக்கல்வி அமைச்சர்கிட்ட, சார் அந்த மாதிரி நூத்தி எழுபத்தி ஏழு வாக்குறுதி கட்சியிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்படியா திமுக தேர்தல் அறிக்கையில் அப்படி ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டதா நான் பார்க்கவில்லை. பார்க்கிறேன். அமைச்சர் சொல்றாரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, அப்படி வாக்குறுதி கொடுக்கப்பட்டதா தெரியல, நான் பாக்குறேன். இப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்ப வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திமுகவோட தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டதே எனக்கு தெரியலன்னு பிரஸ் மீட்ல ஓபனா சொல்றதுங்கிறது புரிஞ்சுக்கலாம். பள்ளிக்கல்வித்துறை எவ்வளவு வருத்தத்துக்குரிய போக்குல இருந்துட்டு இருக்கு. இப்ப மூணு வகையான பிரச்சனைகள். ஒண்ணு, எல்கேஜி யூகேஜி ஆரம்பிச்சீங்களா, சில காலத்துக்கு முன்னாடி, சில மாசத்துக்கு முன்னாடி எல்கேஜி யூகேஜி அரசு பள்ளிகளில் மூடப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வந்துச்சு. அப்புறம் திடீர்னு எல்லா அமைப்புகள், மக்கள் நீதி மய்யம் உட்பட பல அமைப்புகள் வந்து எதிர்த்து குரல் கொடுத்தோம், இது தொடர்ச்சியாக நடத்தப்பட வேண்டும். சரி, நடத்துறோம்னு சொன்னாங்க. எப்ப ஜூன் மாசமே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தற்காலிக ஆசிரியர்கள் எல்கேஜி யூகேஜிக்கு நியமிக்கிறாங்க. ஜூன் மாசம் அட்மிஷன்.
ஒரு அரசியல் சிக்கலை நம்ம பார்க்கலாமா சார்? அதாவது ஏற்கனவே எல்கேஜி யூகேஜி தேவையில்லை, அதுக்கப்புறம் மீண்டும் அதை என்ன பண்ணலாம், கொண்டு வரலாம் அப்படிங்கிற பல சிக்கல்களை பள்ளி கல்வித்துறை செஞ்சுச்சு. அதை சமூக நலத்துறைக்கு மாத்தலாம் அப்படிங்கிற சில அறிவிக்கைகள் கூட இதுக்கு முன்னாடி வந்துச்சு, நம்ம பார்த்தோம். அதுவும் இதே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய அந்த கட்டுப்பாட்டுல தான் அந்த அறிக்கைகள்லாம் வந்துச்சு. இப்போ முழு நேர ஆசிரியர் இல்லை அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த எல்கேஜி யூகேஜிய அப்படியே என்ன பண்ணிடலாம், நீக்கி விடலாம் ஃபியூச்சர்ல அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இது போன்ற முடிவுகளை எடுக்கிறாங்க சார்.
இல்ல என்னன்னா ஒரு வகையில மறைமுகமா இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் தனியார் பள்ளிகளை நோக்கி தள்ளக்கூடிய நிலையை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
அரசு பள்ளிகள் மூடும்,
அரசு பள்ளிகள் மூடப்பட வேண்டிய நிலை. அங்க வந்து பாருங்க, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டா பாவங்க, அவங்க என்னங்க வந்து பாடம் நடத்த விருப்பப்படுவாங்க. உண்மையிலேயே அந்த ஆசிரியர்கள் அஞ்சாயிரம் கொடுத்தாலும் தரமாக நடத்தணும் தான் நினைப்பாங்க. ஆனா பொதுமக்கள் மத்தியில என்ன, இவங்க வந்து ஏதோ தற்காலிகமா போட்டு வச்சிருக்காங்க, தற்காலிகம்னு சொல்றப்போ அப்படி இருக்க மாட்டாங்க டீச்சர். இப்போ திருப்பி இவங்க இந்த டீச்சர் போனதுக்கு அப்புறம் அடுத்த டீச்சர் வருவாங்களா வரமாட்டாங்களா, இந்த மாதிரியான குழப்பங்கள் மக்கள் மத்தியில தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்கும். இன்னைக்கும் கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் அரசு பள்ளியை நோக்கி வருவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க, எங்களால் பணம் கொடுக்க முடியலன்னு. ஆனா தரமான கல்வியை கொடுப்பதற்கு பள்ளிக்கல்வித்துறை வந்து முயற்சி எடுக்கலை. முதல்வர் அவர்கள் வந்து இதை வலியுறுத்தி இதில் கவனம் செலுத்தணும். இன்னைக்கு கல்விதான் ஒரு சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடியது முதல் கருவி. அந்த கல்விக்கு இப்ப நிதி ஒதுக்க முடியல. இன்னும் சொல்ல போனா மத்திய அரசு கூட வலுவாய் நின்று சண்டை போடணும். ஏன் எங்களுக்கு முறையான நிதி ஒதுக்கீடு கொடுக்கவில்லை அப்படின்னு கேட்கறதுக்கு தயாரா இல்லை. நிதியமைச்சர் ஓரளவுக்கு கேட்கிறாரு. இருந்தாலும் அது வந்து ஒரு போராட்டத்தை நோக்கி போக வேண்டிய நிலை இருக்கு. இந்த தமிழ்நாடு அரசு இவ்வளவு வரி கொடுக்குது இந்தியாவுக்கு, ஆனா மத்திய அரசு வந்து நமக்கு முழுமையான நிதி வரல.
நிதி நிதி பிரச்சனையே பல்வேறு இடங்கள்ல அரசு சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறது. அதை பள்ளி கல்வித்துறையிலையும் புகுத்தி மாணவர்களுடைய எதிர்காலத்தையும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கி இருக்கிறாங்க. சார், தொடர்ந்து பேசலாம். முதலாவது ஒரு நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்களுடைய பேர் என்ன, எங்க இருந்து பேசுறீங்க?
வணக்கம் சார், தருமபுரியிலிருந்து பேசுறேன்.
சொல்லுங்க சார், இந்த எதனால இந்த நியமனத்துல அரசு ஒரு குளறுபடியான ஒரு சூழல்களை எடுக்குது, தற்காலிக நியமனம் ஏன்?
என்னோட கருத்து தெரிவிக்கும் முன்னாடி இந்த ஆசிரியர் நியமனம் பற்றி இந்த ஊடகங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு பொது கருத்தா எடுத்துட்டு வந்து முதல்ல ஊடகங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறது. நெக்ஸ்ட் ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்ப தற்காலிக ஆசிரியர் வந்து நிறுவனத்துக்கான முதல் காரணம் என்னன்னு ஆராய்ந்தா ரெண்டாயிரத்தி பதிமூணுடைய பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல ஆசிரியர் சட்டத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் வந்து தகுதி தேர்வு வந்து தேர்ச்சி பெற்றாதான் அந்த நியமிக்கிறவங்க ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்ச்சி பெற்று ஆசிரியர் நியமிக்கிறதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா நிறைய பேர் பாஸ் பண்ணிடுறாங்க. அதை வடிக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, வேட்டை முறையை கொண்டு வராங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் வந்து தமிழகத்துல ஒண்ணும் வந்து ஒரு பரவலான வந்து நியமனமே கிடையாது. கிடையாது அப்படின்னா முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து ஆணையர் ஆணையருக்கு குழு வந்து கம்பல்சரி ஓய்வு பெற்ற முதன்மை கல்வி அலுவலரோடு ஓய்வு பெற்ற தலைமையத்தில் இருந்தால்தான் இதுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் சார். இப்ப ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து நம்ம பாஸ் பண்ண கேண்டிடேட் யாருமே பாத்தீங்கன்னா அடுத்த போட்டித் தேர்வு நினைச்சு யாரும் பயப்பட போறது இல்லை. ஏன் வந்து இதை நாங்க எதிர்க்கிறோம்னா இது முழுக்க முழுக்க சமூக நீதிக்கு எதிரான ஒரு கருத்தை நாங்க பாக்குறோம். ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட வந்து இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஸ் பண்ணா இப்ப ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட இருபத்தி ஒண்ணு பத்தாண்டு காலம். இந்த பத்தாண்டு காலத்துல பாத்தீங்கன்னா பாடத்திட்டங்கள் வேற, இந்த நடைமுறை சாத்திய கூறுகள் வேற.
இப்ப நீங்க வந்து அடுத்த போட்டித் தேர்வு வைக்கிறப்ப எங்களுடைய வயது, இப்ப வர இளைய தலைமுறையோட வயது வந்து டோட்டல் டிஃபர் ஆகுது, ரைட்டுங்களா? இதை களையணும் அப்படின்னா முழுக்க முழுக்க பள்ளி கல்வித்துறையில ஒரு நிரந்தரமான ஒரு வழிகாட்டு வழிகாட்டு நெறிமுறை விட்டா ஒழிய இதுக்கான தீர்வு நிரந்தரமா கிடைக்காது இல்லையா? தற்காலிக ஆசிரியர் நியமனம் வந்து இப்ப மேற்கொண்டதான காரணம் எதுக்கு என்ன சொல்றாங்க, அரசு தரப்பு வந்து போதுமான நிதி இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நிதி பற்றாக்குறை என்பது மத்திய அரசு ஆண்டுதோறும் நிதிநிலை அறிக்கையில் போதுமான நிதி மாநில அரசு வழங்கப்படுது. அந்த நிதியை பள்ளிக்கல்வித்துறையில் முழுமையாக வந்து பயன்படுத்தணும். இந்த போக்கு நடைமுறைப்படுத்துவதற்கு காரணமாக அனைத்து பள்ளி ஆசிரியர், அனைத்து பள்ளி மாணவர் சேர்க்கை தனியார் மயத்தை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கு.
லெனின் சார், அப்போ நிதி பற்றாக்குறை தீர்றது வரைக்கும் முழு நேர நியமனம் அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இப்ப நீங்க
இது பள்ளி கல்வித்துறையில மட்டுமா இல்ல மற்ற துறைகள்லயும் இதுதான் நடைபெறும் அப்படிங்கிறாங்களா?
இல்லைங்க, இல்ல இப்ப நீங்க பள்ளித்துறை பள்ளிக்கல்வித்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப பள்ளிக்கல்வித்துறை எஸ்எஸ்ஏ ஸ்கீம் இருக்கு, ஆர்எஸ்எஸ் ஸ்கீம் இருக்கு. ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் பாத்தீங்கன்னா மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்குறாங்க. அந்த நிதி முழுமையா வந்து பயன்படுத்தினாலே பள்ளிக்கல்வித்துறை தரம் தரம் வந்து இந்தியாவிலே நம்பர் ஒன் தரமா உயர்த்தலாம். இப்ப கொரோனா காலகட்டத்துல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து தமிழகத்தில் இருக்கிற அரசு பள்ளிகளுடைய மாணவர் சேர்க்கை வந்து ஒன்று நான்கு மடங்கு உயர்ந்திருக்கு.
லெனின் சார், உங்களுடைய கருத்துக்கள் மக்கள் நேர நிகழ்ச்சியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நீங்க நடைமுறைப்படுத்துறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பள்ளிக்கல்வித்துறை, அரசுடைய பள்ளிக்கல்வித்துறை
திரு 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 லெனின் சார், உங்களுடைய கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து மேலும் ஒரு நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்களுடைய பேர் என்ன, எங்க இருந்து பேசுறீங்க? செந்தில் ஆறுமுகம் சார் சொல்றாங்க, இதுல இன்னொரு சிக்கல்களை நம்ம கூட பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் அரசு பள்ளிகள்ல எல்கேஜி யூகேஜி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அப்போதுதான் அந்த மாணவர்களுடைய அந்த சேர்க்கை படிநிலைகளாக அவங்கள ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஸ்ட்ரென்த்தை கொண்டு வர முடியும். அரசு பள்ளிகள் அப்போதுதான் இயங்க முடியும். இல்லைன்னா எல்லா பள்ளிகளுமே தனியார் மயமாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் கொண்டு வந்தாங்க. பட் இவங்க மீண்டும் இந்த மாதிரியான ஒரு கட்டுமானத்தை கொண்டு வர்றது, பொருளாதாரத்தை மையப்படுத்தியே சொல்றது அப்படிங்கிற ஒரு பெரிய சிக்கலை தான் ஏற்படுத்தும். இசாந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம், உங்களுடைய பேர் என்ன, எங்க இருந்து பேசுறீங்க?
என்னுடைய பேர் கயல்விழி, மதுரையிலிருந்து பேசுறேன்.
ஆ சொல்லுங்க கயல்விழி.
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல தேர்ச்சி பெற்றேன்.
ம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்னோட குழந்தை கை குழந்தைய தூக்கிட்டு தான் நான் சான்றிதழ் சரிபார்ப்பு கூட போயிட்டு வந்தேன். போயிட்டு வரப்ப கூட ஒரு மன உறுதி இருந்துச்சு, சரி நமக்கு வந்து வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்னோட மகளுக்கு இப்போ ஒன்பது வயது ஆயிடுச்சு. இது வரைக்குமே எனக்கு வந்து வேலை கிடைக்கல. ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னா, வெயிட்டேஜ் அடிப்படையில நாங்க உங்களுக்கு வேலை போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சீனியாரிட்டி அடிப்படையில வேலை போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொன்னாங்கன்னா, இல்ல tet தகுதி தேர்வுக்கு அப்புறம் ஒரு தேர்வு வரும், அதை எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பணி நியமனம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அரசு மாறும் பொழுதும் எங்களுக்கு ஒவ்வொரு விதமான பதில்கள் தான் வருதே தவிர எங்களுக்கான எங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கல சார் இன்னுமே. நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறமே நான் எந்த தேர்வுமே எழுதல. தகுதி தேர்வு
கயல்விழி மேடம், ரொம்ப ஸ்ட்ராங்கான சில கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறீங்க. ஆசிரியர்களுடைய அந்த மன உறுதித்தன்மையே குலைக்கிறது மாதிரி இருக்கு. கை குழந்தையோட தேர்வு எழுத போகும்போது இருந்த அந்த மன உறுதி இப்போது இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க.
இல்ல இல்ல கண்டிப்பாயா. நான் எழுதும் போது எங்க பாப்பா எனக்கு வயிற்றுல இருக்கா, சிவி போகும்போது பாப்பா பிறந்துட்டா, மூணு மாச கை குழந்தை. ஆஹ் நீங்க நீங்க தான் முதல்ல வந்து நீங்க சிவி பார்த்துட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப கூட ஒரு கான்பிடன்ஸ் இருந்துச்சு, நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என் மகளுக்கு ஒன்பது வயது ஆயிடுச்சு, இனிமே எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் எந்த தகுதி தேர்வுமே எழுதல. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்துச்சு, பத்தொன்பதுல வந்துச்சு, எதுவுமே எழுதல. என்னோட நண்பர்கள் எல்லாருமே ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஸ் பண்ணவங்க எல்லாருமே எழுதுனாங்க, நான் எழுதல. அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுலயும் பாஸ், பத்தொன்பதுலயும் பாஸ். ஆனா அவங்களுக்கு அந்த விடை இன்னுமே தெரியல.
அஹ், அஹ், கயல்விழி மேடம்,
அப்ப எதற்காண்டி தகுதி தேர்வு?
உங்களுடைய உங்களுடைய அத்தனை கருத்துக்களும் மக்கள் நேரம் நிகழ்ச்சியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. செந்தில் ஆறுமுகம் சார் நிறைய விஷயம் சொல்றாங்க. அஹ், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல தேர்வு எழுதி கொண்டு வெயிட் பண்றவங்க வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த அம்மா ஒரு விஷயத்த சொன்னாங்க, கை குழந்தையோடு போற போது கூட எனக்கு ஒரு மன உறுதி இருந்துச்சு, ஆனா இப்போ வேலை கிடைக்குமா, எங்களுக்கு போடுவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. ஒரு மன உறுதி இல்லாமல் மாணவர்களுக்கு.